வாமனனுடைய அவதாரம், திரிவிக்ரம பெருமானுடைய வளர்ச்சி. திதி தேவி அதிதி தேவி ரெண்டு பேர். கஷ்யபர்னு பிரஜாபதி. கஷ்யப பிரஜாபதிக்கு பல மனைவியர். அதில் திதி ஒரு மனைவி, அதிதி ஒரு மனைவி. அதித்தியினுடைய பிள்ளைகள்லாம் தேவர்கள், திதியினுடைய பிள்ளைகள்லாம் அசுரர்கள். இப்போது அதித்தினுடைய பிள்ளைகள் தோத்திருக்கா. ஏற்கனவே தேவர்கள் தோத்திருந்து அசுரர்கள் ஜெயித்து பகவானை பிரார்த்தித்து அமுதம் கிடைச்சதுன்னு சரித்திரம் சொல்லிட்டேன். அதற்கு அப்புறம் பார்க்க வேண்டிய சரித்திரம், தேவர்கள் இப்போது தோற்றிருக்க இப்படி அசுரர்கள் ஜெயிக்கிறார்களேன்னு அதிதி தேவி கஷ்யப பிரஜாபதி இடத்துல பிரார்த்திக்கிறார். என் பிள்ளைகள் ஜெயிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும். இந்த அதிதிக்கு மூத்த பிள்ளை இந்திரன், சூரியனுடைய பிள்ளை, பல தேவர்களுடைய பிள்ளை. இப்போ ஒரு கடைசி பிள்ளை வரம் கேட்கிறா தன் கணவனிடத்தே. அந்த பிள்ளை அவனுடைய அண்ணாக்களெல்லாம் ஓஹோன்னு வளர்த்து ஜெயிச்சு கொடுத்து தங்கள் தங்கள் ஸ்தானத்தில் வைக்கணும். இந்திரனுக்கு உதவுற அளவுக்கு ஒரு பிள்ளை வேணும்னு கேட்டால் உபேந்திரனாக பகவான் அவதரித்தார். உபேந்திரன்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும். அதீந்திரஹ வாமனஹ பிராம்சுஹு அமோகஹ சுச்சிஹி ஊர்ஜிதஹ அதீந்திரஹ. உபேந்திரோ வாமன பிராம்சுஹு சுச்சீந்திரஹ அதீந்திரஹான்னு வருதா? உபேந்திரன்றதுனாலே இந்திரனுக்கு தம்பின்னு அர்த்தம். அதீந்திரன்னு சொன்னால் இந்திரனுடைய செயல்களை தாண்டி இருக்கிறவர்னு அர்த்தம். இந்திரனுக்கே நல்லது செய்தவர் அதீந்திரன். ஆனால் நல்லது செய்வர் அண்ணாவா பிறக்கல, அவர் தம்பியாக பிறந்து நல்லது செய்திருக்கார். அதித்தி இதை கேட்டவுடன் கஷ்யப பிரஜாபதி, உனக்கு பயோவிரதம்னா என்னன்னு சொல்றேன், அந்த விரதத்தை அனுஷ்டி, தானே உனக்கு நல்ல பிள்ளை பிறப்பார், வாமனமூர்த்தி அவதரிப்பார்னு அவர் கோடி காட்டுறார். பால்குணஸ்ய அமலே பக்ஷே துவாதசாகம் பயோவிரதா அர்ச்சயேதரவிந்தாட்சம் பக்தியா பரமயான்விதா சினீவால்யாம் மிருதாலிப்ய ஸ்நாயாத் குரோடவிதீர்ணயா எதி லப்யேத வை ஸ்ரோதः ஏதம் சோதஸ்யேதம் மந்திரமுதீரயேத். 12 நாள் பால்குணஸ்ய அமலே பக்ஷே, பங்குனி மாசத்தினுடைய சுக்லபக்ஷத்திலே 12 நாட்கள் துவாதசாகம் 12 நாள் பயோவிரதத்தை அனுஷ்டிக்கணும். பயோவிரதம்ங்கிறது 12 நாள் பண்ணக்கூடிய விரதம். பயசுன்னா பால், பாலில் பண்ணப்பட்ட சமைக்கப்பட்ட அரிசி சோறு, பால் சோறுன்னு வச்சுக்கோ. பால் சோறை மட்டும் ஒரே ஒரு வேளை சாப்பிட்டு கொண்டு பெண்கள் பண்ண வேண்டிய விரதம். அர்ச்சையேத் அரவிந்தாட்சம், தாமரை கண்ணினான பெருமானை அர்ச்சிக்க வேண்டும். அதுக்குன்னு இருக்கிற மண்ணை எடுத்து, முள்ளம்பன்றியால் குத்தப்பட்ட மண்ணை எடுத்து சின்ன விக்கிரகம் பண்ணி அதை வைத்து கொண்டு பகவானுக்கு அர்ச்சிக்கணும். துவம் தேவ்யாதி வராகேண ரசாயாக ஸ்தானமிச்சதா உத்ருதாசி நமஸ்துபியம் பாப்மானம்மே பிரணாசய, என்னுடைய பாபங்களெல்லாம் தொலைச்சு கொடு, நீதானே பூமி பிராட்டி இடந்தெடுத்தாய் வராக பெருமானே, எங்களை ரட்சிப்பாய்னு பிரார்த்திக்கணும். நமசிவாய ருத்ராய நமசக்திதராய ச சர்வவித்யாதிபதையே பூதானாம் பதையே நமஹ நமோ ஹிரண்ய கர்ப்பாய பிராணாய ஜெகதாத்மனே. 12 நாள் பண்ணுங்கோ, நல்ல குழந்தையா பிறப்பார்னால் அதே போல அதித்தி தேவி பண்ண ஆவணி மாசத்திலே பாத்ரபத மாசத்தில் சுக்கல பட்சத்திலே துவாதசி திதி அன்றைய தினம் ஸ்ரவண நட்சத்திரத்திலே பகவானுடைய ஆவிர்பாவம். இத்தம் விரிஞ்ச ஸ்துதி கர்ம வீர்யா பிராதுர்பபூவ அமிர்தபூரதித்யாம் சதுர்புஜ சங்க கதாப்ஜ சக்கர பிசங்கவாசா நலிதாயதே க்ஷண ஸ்ரீவத்சவக்ஷா வலயாங்கதோல்லசத் கிரீட காஞ்சிகுண நூபுரஹா. பகவத் அவதாரம் எதனால வாமனமூர்த்தி அவதரித்தார்? ஒரு பக்கம் அதிதி தேவியனுடைய பிரார்த்தனைக்கிணங்க அவதரித்தார்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் சரித்திரத்தை தொடரணும். ஹிரண்யகசிபுவை முடிக்கிறதுக்கு நிருசிம்ம perumal அவதரித்தார். ஹிரண்யகசிபு பிரகலாதனிடத்தில் அபச்சாரப்பட்டான். பிரகலாதம் பிள்ளை விரோச்சனன், விரோச்சனனுடைய பலி, அந்த மகாபலி தான் இந்திரனை ஜெயித்து அவனுக்குரிய அரசான 3 அரசுகளை பறித்து போனான். இந்திரனுக்கு இருக்கிற ராஜ்யம் 3, நாம இருக்கிறது பூஹு, பூஹு புவஹா சுவஹா. இந்த 3 லோகங்களும் இந்திரனுடைய சொத்து. இந்த மூணைத்தான் மகாபலி சக்கரவர்த்தி பறித்து போனான். இப்படி போயிடுத்தேன்னு தேவர்கள்லாம் பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார். சரி, நாம் மீட்டு கொடுப்போம், ஆனா ஒரு விதி இருக்கு. இவன் தாத்தாவிடத்துல உன் கொலத்துதித்தோரை கொல்லேன்னு நான் சொல்லியிருக்கேன், அதனால இனிமே அவனை கொல்ல முடியாது. ரெண்டாவது, இவன் வேற வள்ளலா இருக்கான், அவன்கிட்ட அந்த நல்ல பண்பு இருக்கிறதுனாலையும் நான் கொல்ல முடியாது. ஆனா ராஜ்யத்தை பறிச்சுன்னு போனது உண்மை, நான் எப்படியோ பண்ணி திரும்ப மீட்டு தருகிறேன்னு சொன்னவர் வாமனனா குள்ளமான வடிவத்தோடே அதிதிக்கும் காஷ்யபருக்கும் பிறந்தார். நீல நிறத்தொரு நெடுந்தகை வந்து அங்கோர் ஆலமர்பித்தின் அருங்குரலானான்னு கம்பர் சொல்றார். பெரிய ஆலமரம் வளரணும்னால் அதனுடைய விதை சின்னதா இருக்குமா? வாமனமூர்த்தி சிறியவர் அவதரித்தார், பெரிய திருவிக்கிரமனா வளர போறதுக்காக. பெருமானுடைய அவதார நாள் சொல்றார். ஸ்ரோணாயாம் ஸ்ரவண துவாதசியாம் முகூர்த்தே அபிஜிதி பிரபு சர்வே நட்சத்திர தாராத்யாக சக்ருஸ்தஜன்ம தட்சிணம். நல்ல பொழுது அபிஜின் முகூர்த்தம்ங்கிறது கல்யாணத்துக்காகட்டும் நல்ல காரியத்தாகட்டும் அந்த முகூர்த்தம் சிறப்பான முகூர்த்தம்னுவா. அந்த முகூர்த்தத்தில் விஜயான்னு பேர் சொல்லலாம், அபிஜின் முகூர்த்தம்னு சொல்லுவார்கள். அப்பதான் வாமனமூர்த்தி அவதரிக்கிறார். பபூவ தேனைவ ச வாமனோ வட்டுகு சம்பஷ்யத்தோர் திவ்ய கதிர்யதா நடஹ. என்ன அழகு அழகு, வாமனஹான்னு திருநாமம். திரஷ்டூனு ஸ்வகாந்தியா வாமானி சுகானி நயதீதி வாமனஹான்னு பட்டர் வியாக்கியானம் பண்ணார். அந்த சின்ன திருமேனி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ பார்ப்பவர்கள் கண்களையெல்லாம் குளிர்விச்சிருவாராம். பார்க்கிறவன் கண்ணுக்கெல்லாம் ஆனந்தம் வருமா. அப்படி தன்னை பார்த்தவனுக்கெல்லாம் ஆனந்தம் கொடுக்கும் வடிவழகு வாமனஹ. வாமானி சுகானி நயதி, வாமம்னா சுகம், சுகத்தை தன்னை காண்பவர்களுக்கெல்லாம் கொடுத்தவர். சின்ன குழந்தை பிறந்தார், ரொம்ப ஆச்சரியமான தேஜஸ், புனல் கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, யார் என்ன வந்தா அதுக்கு யாரானு வந்து நடத்தினார்களா, யாரார் வந்து என்னென்ன கொடுத்தான்னு சொல்றார். தம் வட்டும் வாமனம் திருஷ்டுவா மோதமானா மகர்ஷயா தஸ்ய உபநீயமானஸ்ய சாவித்ரீம் சவிதாப்ரவீத். சாவித்ரி தேவியை வந்து சாவித்ரி சூரிய பகவான் வந்தார். சாவித்ரின்னு சொல்லப்படுற காயத்ரி மந்திர உபதேசத்தை அவரே பண்ணார். பிருகஸ்பதி பிரம்மசூத்திரத்தை கொடுத்தார். கஷ்யபர் மேகலையை கொடுத்தார். கிருஷ்ணாஜினம்னு மாந்தோல் பூமி கொடுத்தது. தண்டம் சந்திரன் சோமனே தண்டம் கையில் பிடிச்சிக்கிற தண்டம் கொடுத்தார். கௌபீன ஆச்சாதனம் மாதா அதித்தி தேவியே கட்டிக்கிறதுக்கு கௌபீனம் கொடுத்தார். தியௌச்சத்திரன் ஜெகதப்பதேஹே தியௌஹு சத்திரன் கொடை பிடிக்கிறது ஆகாசம் கொடுத்தது. கமண்டலும் வேதகர்பா பிரம்மாவே கமண்டலு கொடுத்தார். குஷான் சப்தரிஷயோததுகு பிரம்மச்சாரிக்கு வேண்டிய குஷன் தர்பத்தை சப்தரிஷிகள் கொடுத்தார்கள். தஸ்யாயி துபனீதாய் யக்ஷராத் பாத்ரிகாமதாத் கையில் பிடிக்க வேண்டிய பிக்ஷ பாத்திரத்தை குபேரன் கொடுத்தார். உமாதேவி சாட்சாத் அம்பிகா அவளே வந்து பிக்ஷை இட்டா. பிரம்மச்சாரி கல்யாணம் பூணல் போட்ட உடனே அவன் கேட்பான், பவதி பிக்ஷாந்தேஹி, தாயே எனக்கு பிக்ஷை போடுன்னு அரிசி போடணும். இது பூணல் போது நடக்கும். அதுக்கு ஒரு அரை மூட்டை அரிசி இப்போ எல்லாரும் வாங்கி வச்சுட்டா. இந்த பிள்ளை போய் வரிசையாக அந்தந்த பெண்மணியெல்லாம் போடணுமோ வந்து நின்றுப்பா. அந்த ஒரே ஒரு வெள்ளித்தட்டை வச்சுக்கிறான். வச்சுன்னு எல்லார்ட்டையும் அதே கேட்டால் இந்த மூட்டையில் இருக்கிற அரிசியை அவள் எடுத்து போடுவோம். போட்டு திரும்ப அந்த மூட்டையிலேயே கொட்டிடுன்னு சொல்லியிருப்பா. திரும்ப அதிலேயே கொட்டின்னு இருப்பான். இதே அரிசி சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். இப்படி இல்லை, அன்னைக்கு உமாதேவி வந்து சாட்சாத்து தேவியே அரிசி இட்டாள். பிள்ளை நன்னா சாஸ்திர அத்தியனம் பண்ணா, சாங்க சசிரஸ்கமா எல்லா வேதங்களையும் கற்றார். ரொம்ப அழகா இருக்கார். அப்ப அவர் கேள்விப்பட்டார், நர்மதையினுடைய கரையிலே மகாபலி சக்கரவர்த்தி yagam பண்றார். அங்க போனா வேண்டுவார் வேண்டிய வரத்தெல்லாம் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். நாம போய் இவர் வள்ளன்மையை பயன்படுத்திப்போம். நாம போய் பூமி தானம் கொடுன்னு கேட்போம். அவன் பூமி கொடுப்பான். இந்த சின்ன காலை பார்த்து 3 அடி மண்ணு வேணும்னு கேட்குறேன், இதுதானே 3 அடி தானேன்னு அவன் கொடுப்பான். கிடுகிடுன்னு பெருசா வளர்ந்து இதையே பெரிய காலாக அதால 3 அடி அளந்து 3 லோகத்தையும் அளந்து நம்ம தான் சொல்லிடுவோம். வஞ்சனையான திட்டம், நியாயமானதல்ல. அதுக்கு தான் கீழே முதல்லேருந்து சொல்லிட்டு வரேன். ஆமாம், பக்ஷபாதி தான், ஒருதலை பட்சமாகத்தான் நடந்துப்பார். பக்தர்களிடத்துல ஒருதலை பட்சமாக நடந்துப்பார். ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது நியாயமான பட்டிமன்றம் வைக்க போறீரா, பக்தனா இருந்து நம்ம காரியத்தை நடத்திக்க போகிறார்களா, நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். தாராளமாக செய்யுங்கோ, எத்தனை பேர் வேணா எடுங்கோ, பட்டிமன்றம் நடத்திட்டே இருங்கோ. நடத்துமே தவிர போக வேண்டிய இடம் கிடைக்கவே கிடைக்காது. வேணும்னா அந்த பக்த கோஷ்டிக்குள்ளே சேர்ந்துக்க வேண்டியதுதான் வழி. சூர்யகிலாயாத்யுத வா விபாவசு சனத்குமாரோத திதிர்க்ஷயா கிரதோஹ மௌஞ்சியா மேகலயாவீதம் உபவீதாஜினோத்தரம் ஜட்டிலம் வாமனம் விப்ரம் மாயா மாணவகம் ஹரிம் பிரவிஷ்டம் வீக்ஷ பிருகவஹ சசிஷ்யாஸ்தே சஹாக்னிபிஹி. பகவான் அழகா நடந்தார். கிஞ்சித் தாண்டவகந்திசம் ஹனனகம் நிர்வியாஜ மந்தஸ்மிதம். அவர் நடந்து போகிற அழகிய ரிஷிகள்லாம் பார்த்து நம்ம காரியம் நடந்துடும், தேவர்கள் காரியம் நடந்துடும். மாயா மாணவகனாய்க்குள்ள வடிவத்தோடே பெரிய மகாபலியினுடைய யஜ்ஞவாடத்தில் போய் நிற்கிறார்.
இது வரைக்கும் ஸ்தோத்திரம் பண்ணி பழக்கம் இல்லை. ஆர்டியான்னு பிச்சை கேட்கணும்னா ஓஹோ ஆஹோன்னு புகழணும். அவனுக்கு போர்னா என்னதுன்னே தெரிஞ்சிருக்காது. போரில் புலியேன்னு சொல்லணும். அவனுக்கு காசு கொடுத்தே பழக்கம் இருக்காது. கொடை வள்ளலேன்னு கொண்டாடணும். அவனுக்கு குழலே இருக்காது, மொட்டத்தலையாக கூட இருப்பான். என்ன குழல் அழகன் கேசவனே நீதான் சொல்லணும். இப்படியெல்லாம் சொன்னா தான் கிடைக்கும். ஆனால் இந்த பிள்ளைக்கு எல்லாரும் தன்னை ஸ்தோத்திரம் பண்ணி பழக்கமே தவிர இவருக்கு யாரை ஸ்தோத்திரம் பண்ணி பழக்கம்? அதனால் வாய் பேசச்சே பேசவே வரலையாம். பேச பேசி பழக்கினவளாக இருந்தால் பேச வந்துடும். இப்போ திடீர்னு உட்காந்துருக்கிற ஒருத்தரை கூட்டு, உங்களுக்கு கஜேந்திர மோட்சம் தெரியுமோ? நிச்சயமாக தெரியுமேன்னு இப்படி உட்காருங்க, கொஞ்ச நாள் சொல்லுங்க. சுவாமி இது என்ன ஏதோ கேட்க வந்த இடத்துல இப்படி இல்லைன்னா நாளைலேருந்து நாங்கள் வரலன்னு விடுவா. நல்ல பண்ணி பண்ணி கொஞ்சம் பழக்கம் இருந்துன்னா நல்லா இருக்கும். இவர் ஸ்தோத்திரம் பண்ணியே பழக்கம் இல்லை. நேர பார்த்து மகாபலி பிரித்து கூட கூப்பிடல, மாவலின்னு கூப்பிட்டாராம். அவன் துணுக்குற்று நிமிர்ந்து பார்த்தான். என்ன பெத்தவளே மகாபலிங்கிற பேரை மாவலின்னு சுருக்கி கூட்டதில்லை. இவன் ஆர்னா அழகா பிள்ளை நின்றுட்டு இருந்தார். கிடுகிடுன்னு இறங்கி வந்தான். என்ன வேணுமோ கேள். பார்த்தா ரொம்ப சிறந்த வேதாத்தியனம் பண்ணவனா இருக்கியே, உனக்கு என்ன வேணாலும் தரேன். ஒவ்வொன்றா சொல்கிறான். சொர்ணதானம் பண்ணுறேன், வாண்டான்னு விட்டார். சரி அது வேண்டாமா, நல்ல பிரம்மச்சாரியா இருக்க, ஸ்திரீ கன்னியாதானம் பண்ணுறேன், நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒவ்வொன்றா சொன்னான். இது வேண்டாம் இது வேண்டாம் இது வேண்டாம்னால் மொத்தத்தையும் திருமார்பில் மகாலட்சுமி உட்காந்து கேட்டுன்னு இருக்கா. இவர் என்ன செய்தார்? கிளம்பரிச்சே பிரம்மச்சாரி உருவத்தோட தானே கிளம்பினார். பிராட்டி இங்கேயே உட்காந்துருக்குச்சே இவர் பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு போனால் யார் நம்புவா? இங்கேயே தர்மபத்தினி இருக்கா, நிர்ம பிரம்மச்சாரி வேஷம் ஒன்றிருக்கு. அதுக்காக ஒரு மாந்தோலை எடுத்து நேராக மார்பை மூடிண்டார். தாயார் தடுத்தா, ஏன் நான் உட்காண்டிருக்கிற இடத்த மூடுறேன்? தேவரீர் எழுந்தருள் இருக்கிற இடம் தானே அந்தப்புறம். அந்தப்புறத்துக்கு திரை போட்டு வைக்கணுமா இல்லையா? அதானே உனக்கு மதிப்பு. அது இத்தனை நாள் நான் பண்ணல, அதனால தான் இப்போ மறைக்கிறேன் அப்படின்னு திரையை போட்டார். அவளுக்கு ஆமான்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா தெரியல. ஆமாம் வாஸ்தவம், அந்தப்புறம்னா திரை போடணும். ஏன் செய்தார்? மகாலட்சுமி கட்டாட்சம் பெற்று இவங்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வாங்க முடியாது. அதனால் அவள் பார்வையை படவாண்டாங்கிறதுக்காக மறைச்சுட்டார். பிக்ஷோச்சிதம் பிரகடயன்னு பிரதமாசிரமத்தம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாக. அப்படி எடுத்து மாந்தோலை மூடிண்டு போனவர் உள்ளே இருக்கிறவ பார்க்குறா, இந்த பிள்ளை என்ன எதை கொடுக்குறேன்னாலும் வேண்டாம் வேண்டாங்கிறார். அவன் தான் தங்கம் கொடுக்குறேங்கிறான், பால் கொடுக்குறேங்கிறான், பசுமாடு கொடுக்குறேங்கிறான், எல்லாத்தையும் வேண்டாங்கிறாரே, நம்ம எப்படி தான் கொடுத்தனம் பண்ணுறதுன்னு யோசிச்சிருந்தாவு. அந்த சமயத்தில் கன்னியாதானம் பண்ணட்டுமான்னு அவன் கேட்டானோ இல்லையோ, இதை இவர் வாண்டான்னு சொல்லணுமே, மற்றது எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னவர் இதை வேணும்னு சொல்லிட்டு போறார். நல்ல வேளை அதையும் வேண்டான்னு விட்டான். அந்த அவதாரம் இது இல்லை, பெண்ணை பிரார்த்தித்த அவதாரம் மேலே வரப்போகிறது, நாளை பார்ப்போம். இது மண்ணை பிரார்த்தித்த அவதாரம். பெண்ணை பிரார்த்தித்தது கிருஷ்ணாவதாரம், மண்ணை பிரார்த்தித்தது வாமனாவதாரம். ஒரு ஊராக தொட்டது கிருஷ்ணாவதாரம், உலகமாக திண்டினது வாமன திருவிக்கிரமாவதாரம். அதனால நான் வந்தது மண்ணை பிரார்த்தித்து எனக்கு இந்த காலடியால சின்ன காலால 3 அடி வேணும். அவன் பிராமணனா இருக்கிறதுக்கு அவனுக்கு யோகியத்தை இல்லைன்னா.
ஏன் நன்னா அத்தியனம் பண்ணியிருக்கேனே, தேஜஸோடு இருக்கு, வைராக்கியத்தோடு இருக்கேனே என்னால். பிராமணன்னா பேசி பேசி நன்னா வாங்க தெரியணும். நீ ஒன்றும் இல்லை, ஆசாடாட்டம் ஏதோ 3 அடி மண்ணு கேட்குற, நீ பிராமணனே இல்லையான்னு அவன் சந்தேகம் வந்தது. அவன் திருப்பி சொல்கிறான், இந்த 3 அடி மண்ணுக்கு திருப்திப்படாத பிராமணன் 3 லோகத்தை கொடுத்தா கூட திருப்திப்பட மாட்டான். திருப்திப்படாத பிராமணனும் திருப்திப்பட்ட க்ஷத்திரியர் அரசனும் வாழவே முடியாது. க்ஷத்திரிய ராஜா ஆமா இருக்கிறதெல்லாம் போரும்னா நம்ம நாட்டிலே சுற்றி இருக்கா பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த மாநிலம் என்னதுங்கிறான், கீழே இருக்கிறவன் இந்த மாநிலம் என்னதுங்கிறான், மேற்க இருக்கிறவன் அது எல்லாமே என்னதுங்கிறான். ராஜா பேசாமல் பார்த்துருந்தாருன்னா நாளைக்கு நடுவில் நம்ம உட்காந்துருக்க வேண்டியதுதான், இடமே இருக்காது. ராஜாவுக்கு திருப்தி இருக்கவே கூடாது. வியாபாரியாக இருந்தாலும் மேலே மேலே பெருக்கணும், அரசனாக இருந்தாலும் மேலே மேலே பெருக்கணும். இதே பிராமணனாக இருந்தால் இருப்பது போரும்னு தான் இருந்தாகணும். அந்த பிராமணனை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு அந்த க்ஷத்திரியனுக்கு வைசியனுக்கு அவசியம் உண்டு. அவன் தான் அதை பார்த்துக்கணும். பார்த்து கொள்ளப்பட்டவனா இவன் வைராக்கியத்தோட வாழணும். சரி இதுதான் போல் இருக்குன்னு கமண்டலு தீர்த்தத்தை கொண்டு சொன்னா தீர்த்தத்தை சேர்த்து கையில் கொடுக்க போனான் பூதானம் பண்ணுறதுக்காக. சுக்கராச்சாரியர் தான் அவருடைய ஆச்சாரியர். அவர் வந்து தடுக்கிறார், வேண்டாம், வந்திருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியல, மகாவிஷ்ணு வாமன வடிவத்தில் வந்திருக்கார், நீ இதை கொடுத்த உடனே அவர் கிடுகிடுன்னு வளர போறார், உன் சொத்தத்தனையும் போயிடும், பண்ணாதேன்னார். கொடுத்த வார்த்தையை நான் மீறவே மாட்டேன், என் கை ஓங்கி இருக்க போகிறது, அவர் கை கீழே இருக்க போகிறது, கொடுத்தே தீருவேன்னு பிடிவாதம் முடிச்சான். இவருக்கு சொத்தெல்லாம் படுத்து அவருக்கு கண்ணு படுத்து. இதை சொல்லி அவன் கேட்கலன்னு உடனே சின்ன பூச்சி வடிவம் எடுத்துட்டு கமண்டலத்தினுடைய ஓட்டையை போய் பூச்சியை அடைச்சிருந்தார். தண்ணீர் விழுந்தா தானே தானம் கொடுக்க முடியும், தண்ணீர் அடைச்சலான்னு பண்ணார். பார்த்த பகவானுக்கு தோணித்து, இது சுவாமி கொடுத்துட்டாலும் பூசாரி கொடுக்கலேன்னு ஒன்று சொல்லிட்டு இருப்போம் பாருங்க, அது போல் இது என்ன அவரே தரேன்னு சொல்லிட்டார், இவன் போய் குறுக்க கெடுத்துடுறானே. கையில் இருக்கிற தர்பத்தை எடுத்தார். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோன்னு பெரியாழ்வார் பாசம். சுக்கராச்சாருடைய கண்ணை போட்டு கிளறினார், சட்டுன்னு வெளியில வந்து விழுந்தார். ஆச்சாரியர்கள் விசாரித்தது, ஏன் ரெண்டு பேருக்கு ஆபத்து? ஒன்றும் ஆச்சாரியன் சொன்னார், நல்லது தான் சொன்னார், ஆனால் அவர் கண்ணுபடுத்து. சிஷ்யன் நல்லதா வள்ளலா கொடுக்கத்தான் வந்தான், ஆனால் அவனுக்கு சொத்துப்படுத்து. இவனுக்கும் தண்டனை அவனுக்கும் தண்டனை. ஆனால் சுவாமி ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்கா. இவன் பண்ண தப்பு ஆச்சாரியன் சொன்னபடி கேட்காது இருந்தது, சொத்துப்படுத்து. சரி, ஆச்சாரியன் தப்பு என்ன? கொடுத்தவனை தடுத்தது. இப்போ இந்த ரெட்டில் எது நீங்கள் தான் ராத்திரி முழுக்க யோசிக்கணும். கொடுத்தவனை தடுத்ததுக்காக ஆச்சாரியனுக்கு தண்டனை, ஆச்சாரியன் சொன்னபடி கேட்காததுக்காக சிஷ்யனுக்கு தண்டனை. அதுதான் வாமனமூர்த்தியினுடைய ஆச்சரியமான திட்டம். முடிந்தது, கையிலே தீர்த்தம் விழுந்தது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்னும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பருகோமானே என்னும் அன்று இவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி என்னும் ஒன்மிதியில் புனருருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமரிசீர் அவுணனுள்ள தென்மதியும் கடந்து அண்டமீது போகி மேலே தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கென்னு கிடுகிடுன்னு perumal வளர்றதுக்கு ஆரம்பித்தார்.
சின்ன பிள்ளையா நின்றுட்டு இருந்தவர் ஒரு திருவடியை பூலோகத்தில் ஊன்றினார். ஜெய விஜயீ பவ ஜெயீ பவன் தேவர்கள் அத்தனை பேரும் ஆரவாரிக்க பெருமானுடைய ஆசிரியமான பாசுரம் ஆழியழ சங்கும் வில்லுமெழ திச வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழையழ முடி பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்டவாரே. ஆழி சுதர்சன சக்கரம் மேலே போய் ஜெய ஜெயாங்கிறார். சங்கம் அதை விட மேலே போய் ஜெய ஜெயாங்கிறார். இந்த திருக்கோலத்தை இன்னைக்கு சேவிக்கணும்னால் நீண்ட நெடிய திருக்கோலத்தோட திருக்கோவலூருங்கிற ஆச்சரியமான க்ஷேத்திரத்தில் இடைகரையில் திருவிக்கிரம பெருமானாய் உலகமளந்தவரா சேவை சாதிக்கிறார். அதே காஞ்சிபுரத்துக்கு போனால் உலகளந்த பெருமானாக எழுந்துள்ளிருக்கிறார். காழிச்சீராம விண்ணகரம்ங்கிற சீர்காழிக்கு போனால் தாடாள பெருமானாக எழுந்துள்ளிருக்கிறார். உலகத்தை தாவி அளந்தார். கீழோகமெல்லாம் ஒரு திருவடி, மேல்லோகமெல்லாம் ஒரு திருவடி, அனைத்து மக்களுடைய தலையிலையும் தன் திருவடியால் தீண்டினார். அப்போது பிரம்மாவனுடைய சத்தியலோக அளவுக்கு திருவடி போச்சு. இந்த கோலத்தை சேவிச்சுக்கணும். கீழே அப்படி ஒரு திருவடி ஊனியிருக்கார், மற்றொரு திருவடி மேல் உலகத்தை அளந்து மூணு லோகத்தோட நிறுத்தலை. அவன் பறிச்சுன்னு போனது 3 தான், ஆனால் அவர் அளந்தது 7. ஏன் சுவாமி 3 அளந்தா போறாதானால்? ஆமாம், இன்னைக்கு மகாபலி, நாளைக்கு இவன் பேரன் ஒருத்தன் வருவான், பாக்கி இருக்கிற நாளையும் அவன் எடுத்துன்னு போயிட்டு எத்தனை தானே திருவிக்கிரம அவதாரம் பண்ணுறது. அதனால் பண்ணுறது பண்ணச்சே ஒரு திரியை அளந்து வச்சுடுவோம். இனிமே யார் வந்தாலும் அன்னைக்கே அளந்ததுன்னு கணக்காமிச்சுடுவோம். பிரம்மாவனுடைய சத்தியலோகத்துக்கு திருவடி போக அழையா விருந்தாளியா வந்திருக்காரே, நமக்கு எவ்வளவு பாக்கியம். கமண்டலு தீர்த்தத்தில் தர்ம தேவதை தண்ணீராக வந்தாள். திருவடி கட்டை விரலை கழுவ அது ஆகாசத்திலேருந்து கங்கா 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 கங்கை கங்கை என்ன வாசகத்தாலே கடுவினை கடைந்தடுகிற்கும் கங்கையின் கரைமேல் என்று வன் புருஷோத்தம perumal கங்கக்கரை தேவப்பிரயாகில் இருக்கார். பதரிகாசிரமத்தில் எழுந்துள்ளிருக்கார். எத்தனை பிரயாகைகள், ருத்ர பிரயாக், கர்ண பிரயாக், நந்த பிரயாக், விஷ்ணு பிரயாக், டோலி பிரயாக், அத்தனை பிரயாகைகளும் அந்த கங்கை பொங்கொலி கங்கை கரமரி கண்டத்து உரபுருடோத்தமர் அடிமேல் வெங்கலியா வில்லிபுத்தூர்கோன் விட்டு சித்தன் விரும்பிய சொல் கங்கை கங்கை என்ன வாசகத்தாலே கடுவினை களைந்தடுகிற்கும் பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தமா இருக்கவே அந்த கங்கைக்கு இத்தனை பெருமை. நாடு முழுக்க பிரவகித்து ஓடுகிறாள். திருவிக்கிரம பெருமான் தாவி அளந்து இந்திரன் இழந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தார். அப்போதே நம் போன்ற மக்கள் அனைவர் தலையிலையும் திருவடிகளால் தீண்டினார். கதா புனசங்கர தங்ககல்பகத்வஜாரவிந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திரிவிக்ரமத்வ சரணாம்புஜத்வயம் மதிய மூர்தானம் அலங்கரிஷ்யத்தின்னு ஸ்தோத்திரத்னம்ங்கிற நூலில் சுவாமி ஆளவந்தார் பிரார்த்திக்கிறார். அந்த திருவடி நம்ம தலையை எப்போது தீண்டுமோ, நமக்குன்னு ஒரு கிரீட்டம் வேண்டாம், அரசங்கிற பட்டம் வேண்டாம், ஆனால் பெருமானுடைய அந்த நீண்ட திருவடியை நம் தலையால் தாங்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் அதில் சேவிக்கச்சே சக்கரம், சங்கு, துவஜம், அங்குஷம், தாமரை அரசனுக்குண்டான அத்தனை அடையாளங்களோடு பெருமான் சாதித்தார். திருவிக்கிரம பெருமான் உலகத்தை தாவி அளந்த சரித்திரம் இது திருவிக்கிரம சரித்திரம். அஜிதன் அவதரித்ததை பார்த்தோம், வாமன திருவிக்கிரம சரித்திரம் பார்த்தோம். கடைசியா மத்ஸ்யாவதாரம் சொல்லி 8வது ஸ்கந்தம் முடிந்தது. 9வது ஸ்கந்தம் பிறக்க சூரியவம்ச சரித்திரம் சொல்லுகிறேன்னு தொடங்கினார். அதுல இக்ஷ்வாகு பிறந்தான், அவனுக்கு நாபாகன் பிறந்தான், அவனிடத்திலே அம்பரீஷ மகாராஜா பிறந்தார் என்ன அம்பரீஷ சரித்திரம் சொன்னார். அதற்கு பின்னால் அதே சூரிய வம்சத்தில் நிமி மகாராஜா பிறந்து சீதையை வரித்தரித்தாள்னு சொன்னார். மேற்கொண்டு சந்திரவம்சத்தை தொடங்கி விஸ்வாமித்திரர், காதி முதலானவர்கள், பிரம்மா, பிரம்மாவுக்கு அத்ரி, அத்ரிக்கு சந்திரன், அந்த சந்திரனிடத்துல நகுஷன், நகுஷனிடத்துல யயாதி, யயாதிக்கு யது மகாராஜா, யதுவுக்கு மூத்த பிள்ளை யது, கடைசி பிள்ளை புரு. அதுல புருவனுடைய வம்சத்திலே தான் பாண்டவர்கள் பிறந்தார்கள். யது வம்சத்திலே குக்குரன் பஜமானன்னு பிறக்க அவர்களுடைய வம்சத்தில் கண்ணன் பெருமான் திருவவதாரம் பண்ணினார். தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருக்கல்யாணம். அன்றே ஆகாசவாணி சொல்லித்து இவர்களுக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன்னை கொல்லும்னு கம்சனை சொல்லித்து அன்னிலேருந்து பயந்துருந்தான். கண்ணனும் அவதரித்தார். தாம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் வசுதேவ ஐக்ஷத சங்ககதார்யுதாயுதம் என்று ஆவணி மாசத்திலே ரோஹிணி நட்சத்திரத்திலே அஷ்டமி திதியிலே நடு நிசியிலே மதுரா நகரத்தில் திருவவதாரம் பண்ணார். புண்ணியா நாம நகரி மதுரா நாம நகரி புண்ணியா பாபஹரி சுபா தஸ்யாஹம் சந்நிஹிதோ ஹரிஹி. ஹரியான் எம்பெருமான் எப்போதும் மதுரா நகரத்தை விட்டு பிரிவதே இல்லை. இரவு பொழுதிலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் கண்ணன் அவதரித்தார். வேண்டி தேவரக்கா வந்து பிறந்ததும் வீங்கிருள்வாய் பூண்டான் நன்னபலம்பப் போய் அங்கோராய்க்குலம் புக்கதும் காண்டலின்னி வளர்ந்து கஞ்சனை துஞ்ச வஞ்சம் செய்ததும் ஈண்டு நான் அலட்சப்பெத்தேன் எனக்கென்ன இகலுளதேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். பிறந்ததே மாயம், வைகுந்தத்தை துறந்து கீழோகத்துக்கு வந்ததே மாயம், வந்த இடத்துல மாடுகன்றுகளை மேய்த்ததும் மாயம், சிசுபாலனுக்கு மோட்சம் கொடுத்தது மாயம், மகாபாரத யுத்தத்தை நடத்தினது மாயம், பகவத்கீதை இன்னி வரைக்கும் அனைவருக்கும் சொத்தாக கொடுத்து போனது மாயம், தானே தன்னை முடித்து கொள்ள முடிவெடுத்து வைகுந்தத்துக்கு திரும்பி அடைந்ததும் மாயம். ஆனகாத்தோர் ஆனகொன்ன தன்னியாயர் பிள்ளையாய் ஆனமேத்தி ஆன உண்டி அன்னுகுன்ன ஒன்னினால் ஆனகாத்து மையரிக்கண் மாதரார் திறத்துமுன் ஆனையன்னு சென்னடத்த மாயமென்ன மாயமேன் கிருஷ்ண சேட்டிதம்.